எத்திக்கும் தித்திக்கும் எம் தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் அணுவின் அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் முனைவர் மன்னை ராஜகோபாலன் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் சரவணன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய கனிவான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையா. இந்த மகாகவி பாரதியாரோட வைர வரிகளை கூறி என்னுடைய உரைக்கு செல்கிறேன். பாரதி கண்ட புதுமை பெண். பாரதி கண்ட புதுமை பெண் என்ன? பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு ஹேர் கலர் பண்ணிட்டு பாய் கட் பண்ணிட்டு இருக்கிறதா? அது மட்டுமல்ல, பெண்மை எப்படி புதுமையாக இருக்க வேண்டும் அப்படின்றத பத்தி பாரதியார், மகாகவி பாரதியார் சொன்னதை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அவர் எப்படி அவர் வந்து பெண்களுக்கு ஒன்பது கட்டளை இட்டார். எப்படியெல்லாம் அதாவது இருக்கணும் இந்த சமூகத்துல பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த சமூகத்திற்கு ஒன்பது கட்டளை இட்டார். அதுல ஆண் பெண் சமத்துவம், அப்புறம் நிறைய வந்து கல்வியில பெண்கள் சாதிக்க வேண்டும், சமூகத்துல பெண்களோட பங்கு இருக்கணும், சமூகத்துல தனக்கு இழைக்கப்படுற தீமைகளை எதிர்த்து போராடணும். ஏன்னா பெண்கள் மகத்துவமானவர்கள், தெய்வீகமானவர்கள். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி வையகம் தழைக்குமா. ஐயா, இப்பெல்லாம் வந்து இந்த பசங்க எல்லாம் ப்ரொபோஸ் பண்றாங்கல்ல, ப்ரொபோஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா அழகியே மேரி மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொட்டி போட்டுக்கிட்டு பொண்ணுங்க முன்னாடி நின்னு உக்காந்து
என் கா என் காலம் வேற, எனக்கு எல்லாம் சொன்னீங்கன்னா
எவ்வளவு பணிவா எவ்வளவு அழகா குடுக்குறாங்க, எவ்வளவு தோழமை வந்திருக்கு. அதுக்காக தான் நான் இதை சொல்றேன்.
ஆ.
இப்போ உங்க காலகட்டத்துல எப்படி இருக்கும்? புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே,
தங்கச்சி கண்ணே சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே, மாமனார மாமியால மதிக்கணும், மாலையிட்ட கணவனையே துதிக்கணும். இப்ப ஒத்துக்குவாங்களா?
இன்னைக்கு துதிக்கணும் அப்படின்னா ஒத்துப்பாங்களா? இல்ல இல்ல.
நல்ல வேளை மிதிக்கணும்னு சொல்லாம போட்டு.
அப்படி ஒரு தோழமை, இந்த ஒரு தோழமை உருவாவதற்கு முக்கியமாக வழிவகுத்தவர் நம்ம மகாகவி பாரதியார். எப்படின்னா, அவர் கடையத்துல இருக்கிறப்போ, அதாவது கணவன் முன்னாடி போனா பின்னாடி மனைவி சுவாமி நாதா அப்படின்னு சொல்லி கும்பிடு போட்டு போயிட்டு இருந்த காலத்துல மனைவி மீது தோள் போட்டு கொண்டு அழகா சிங்க நடை போட்டு தங்க மகன் என்று வந்தாருன்னு நம் மகாகவி பாரதி அன்னைக்கு போனாரு. அந்த ஒரு தோழமை இன்னைக்கு நம்ம பசங்க ப்ரொபோஸ் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. இப்போ இந்த மாதிரி இதுதான் சமத்துவமா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு வந்து இங்க இப்போ அன்னபூர்ணி வந்து நிகழ்ச்சி நிரல் பண்றாங்க இல்லையா, அவங்க கணவர் இன்னைக்கு வந்து குழந்தைய வீட்டுல பாத்துக்கிறாங்க. அது எவ்வளவு பெரியது. இன்னைக்கு இப்ப வானதி இங்க பேசுறாங்கன்னா அங்க அழகா உட்காந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் குழந்தைய பாத்துக்கிறாங்க, அவங்க கணவர் வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு தோழமை இன்னைக்கு வந்திருக்கு. ஆனா பாரதி கண்ட சமூகத்துல அப்படி கிடையாது, அந்த காலத்துல அப்படி கிடையாது. ஏன்னா சங்க காலத்துல நம் சமூகம் சுயவரம் நடத்தியதுதான். ஆனா இடைப்பட்ட காலத்துலதான் நமக்கு வந்து பெண்ணடிமைத்தனம் வந்தது. அப்ப எல்லாருக்கும் நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக மகாகவி பாரதியார் இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாம் செஞ்சார். இப்போ ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அப்படின்றதுல சந்திராயன்ல இன்னைக்கு எத்தனை பெண்கள் வேலை செஞ்சிருக்காங்க, தமிழ் சமூகத்தை சார்ந்த பெண்கள் அல்லாம எவ்வளவு பேர் செஞ்சிருக்காங்க. கல்பனா அவர்கள் வந்து அந்த பெண் விஞ்ஞானி இவங்க வேலை செஞ்சிருக்காங்க. இப்போ எதிலும் பெண்கள், எல்லா துறையிலும் பெண்கள்னு வந்தாச்சு. இப்ப பார்த்தோன்னா நம்ம வந்து சமையல்னாலே அடுப்பு, அந்த அடுப்பு அடுப்படியே திருப்படி அப்படி திருப்பதி அப்படின்னு அந்த காலத்துல இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தாமு, வெங்கடேஷ் பட் இவங்க எல்லாமே சமைக்க வர்றாங்க. இதெல்லாமும் ஏத்துக்கல. இந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்திருக்கு இல்லையா இன்னைக்கு. இப்போ வந்து பெண்கள் கல்வி மூலம் சாதிக்கணும். இப்ப அண்மையில அயலின்ற ஒரு வெப் சீரிஸ் வந்தது, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த வெப் சீரிஸ்ல எப்படி வந்து பருவம் எய்திய பெண்கள் ஒவ்வொருத்தராக படிப்பை விடுறத பரிதாபத்தை நம்ம பார்த்திருப்போம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு மாணவிகள் படிச்சுட்டு இருப்பாங்க. ஆஹ் ஒன்னாம் வகுப்புல இருந்து படிச்சுட்டு வருவாங்க. எட்டாம் வகுப்பு வரும் பொழுது அந்த பருவம் எய்தியவுடன் ஒவ்வொருத்தரா படிப்பை விடுவாங்க. அப்போ அந்த எப்ப நாளைக்கு நம்ம எப்ப விடுவோம்? ஏன்னா அந்த கிராமத்தோட நியதி அது, பருவம் எய்தினால் பெண்கள் படிக்க கூடாது அப்படின்னு. இவங்க அந்த கும்மியடி பாட்டுல பாடினாங்களே, ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று இருந்தோர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போர் விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் இல்லையா? இன்னைக்கு எப்படி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பெண்கள் மாணவிகள் தேர்ச்சி பெறாங்க, எண்பத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள். ஆனா மாணவர்களை எந்த விதையிலும் குறை தட்டல, பெண்கள் எவ்வளவு முன்னேறி இருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து ஐஐடியில படிச்சு ரிசப்ஷனிஸ்டா இருந்து இன்னைக்கு பெப்சி சிஇஓ இருக்காங்க இல்லையா, இந்திரா நோயி, அவங்கள பத்தி பேசாம இருக்க முடியாது இல்லையா? அவங்க வந்து நல்ல கட்டுப்பாடான குடும்பத்தில இருந்து பிறந்து வளர்ந்தவங்க தான். அவங்க கிட்ட அவங்க வீட்டுல என்ன மாமியார்லாம் சொன்னாங்களாம், நீங்க வந்து வீட்டுக்குள்ள வரப்ப இந்த கிரீடத்தெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஒரு மருமகளாக, ஒரு மகளாக, ஒரு மனைவியாக தான் நீ உள்ள நுழையணும்னு அவங்க சொன்னாங்களாம். எனக்கு இந்த கல்ல வச்ச கிரீடெல்லாம் தேவையில்லை, கல்வி என்ற கிரீடம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். ஐயா, அந்த காலத்துல பெண்களுக்கு வரதட்சணையா சீதனமா பொண்ணு பொருள் நகை கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வரதட்சணையா கல்வியும் தன்னம்பிக்கையும் பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க. அது குறிப்பா பெண்களுக்கு இந்த ஒரு மாற்றம் வந்திருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து வேற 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 லெவல்ல இருக்காங்க பெண்கள், எல்லா துறையிலையும் மாறி போச்சு. இப்போ சமுதாயத்துல பெண்கள் பங்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ரொம்ப பொருந்தும். முதல் சட்டசபை உறுப்பினர், இந்தியாவிலேயே நிறைய மருத்துவ முதல் மருத்துவர் அப்படின்னா இன்னைக்கு பாரதி கண்ட புதுமை பெண் பேசும் பொழுது நம்ம முத்துலட்சுமி ரெட்டி அம்மாவை பத்தி பேசாம இருக்க முடியாது. அவங்க வந்து அவங்க வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு தயங்கினாங்க. ஏன்னா அது வந்தா ஒருவேளை நம்மளால படிப்பை தொடர முடியாதோ அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க அந்த சட்ட இதுல வந்து தேவதாசி ஒழிப்பு முறை, அதனாலதான் இன்னைக்கு நமக்கு ஒரு எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா கிடைச்சாங்க. அவங்க வந்து இதுக்கெல்லாம் பாடுபட்டிருக்காங்க. ஒரு குழந்தை திருமணம் இருக்கக்கூடாது, விதவைகள் மறுமணம் வரணும் அப்படின்னுட்டு சாத்திரங்கள் பல பல கற்பாராம், சௌத்திரங்கள் பல பல செய்வாராம்னு அவ்வளவு படிப்புக்காக அவங்க செஞ்சிருக்காங்க. இப்போ சமுதாயத்துல நடக்கக்கூடிய தீமைகளை பெண்கள் எவ்வாறு எதிர்த்து போராடணும் அப்படின்னு நிறைய வந்து இப்ப மீட்டு மாதிரியான நிறைய வந்திருக்கு. இப்போ பெண்கள் தனக்கு கிடைக்கக்கூடிய எந்த எது எது வருதோ அந்த தீமையை எதிர்த்து போராடலாம்னு இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வைரலா போயிட்டு இருக்க ஹேமா கமிட்டி, இந்த மாதிரியான எல்லாமே வந்து பெண்களுக்கு இப்போ வந்து நிறைய வந்து போராடுற மாதிரி இருக்கு. இப்போ இந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க நடத்துறாங்க இல்லையா, என்னம்மா இப்படி பண்றீங்களேமா, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் இதுக்கெல்லாம் வித்திட்டவர் மகாகவி பாரதியார் தான். துளசிபாயின்ற ஒரு நூல்ல அவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்னைக்கெல்லாம் கணவன் இறந்து போச்சா மனைவிக்கு வாழ்வே கிடையாது, உடனே உடன்கட்டை பெறணும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. அந்த துளசிபாயின்ற நூல்ல அவர் அன்னைக்கே அதை பத்தி எழுதியிருக்காரு. கணவன் இறந்த பிறகும் மனைவி மறுமணம் செய்து கொண்டு வாழலாம், அப்படி உடன்கட்டை ஏற தேவையில்லைன்றதை எழுதியிருக்காரு. இப்போ விசா இந்த சந்திரிகை காதையில விசாலாட்சி கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்துல மறுமணம் செய்யும் பொழுது எப்படி ஒரு மனைவி வந்து கேட்கலாம், என்னெல்லாம் கேட்கலாம், தன்னோட உரிமையை சொல்றாங்க அவங்க அழகா. என்னோட கணவன் நல்லா படிச்சு அழகா இருக்கணும், மறுமணம் செய்துக்கணும்ன்றதுனால நான் எந்த வேண்டுதல் என்னை வந்து எனக்காக போனா போதெல்லாம் பண்ணிக்க வேணாம், நல்லா அழகா படிச்சிருக்கணும், என்னோட குழந்தை என்னுடன் இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா மறுமணம் செய்யும் பொழுது பெண்களுக்கு குழந்தை இருந்ததுன்னா அது அவங்க அம்மா வீட்டுலதான் இருக்கும். ஆனா அந்த விசாலாட்சி கதாபாத்திரம் அந்த குழந்தை என்னோடு இருக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க. அதே பூலோக ரம்பையில பொட்டுக்கட்டுதலை பத்தி எவ்வளவு கொடுமை பெண்களுக்கு அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பாங்க. காந்தாமணின்ற நூல்ல அவர் ரொம்ப அழகா பருவம் எய்துறதுக்கு முன்னால திருமணம் செய்து வைக்கிற பெண்கள் எவ்வளவு கொடுமை அனுபவிக்கிறாங்கன்றத பத்தி ரொம்ப அழகா விளக்கியிருப்பாங்க. ஐயா சொன்னாங்களே, பாதகம் செய்பவரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, முகத்தில் உமிழ்ந்து விடு பாத்தா என்று பாரதியோட வைர வரிகள் எல்லாருக்குமே எந்த காலத்திலையும் அந்த காலத்துல பொருந்துற மாதிரி இருந்தது. ஏன் இப்படி எல்லாம் பெண்களுக்கு வந்து செய்யணும், ஏன் அவங்களை இவ்வளவு உயர் உயர்வா சொல்றாரு அப்படின்னா, பெண்கள் தெய்வீகமானவர்கள், மகத்துவமானவர்கள். அதனாலதான் பாஞ்சாலி சபதத்தை பத்தி பேசாம இருக்க முடியுமா? பாஞ்சாலி சபதத்துல துயிலுயிர காட்சியில திரௌபதியை பார்த்து கண்ணபிரான் அருளால் தம்பி கலச்சிட கலச்சிடவே வண்ண பொற்சேலைகள் வளர்ந்தன வளர்ந்தனவே எண்ணத்தில் அடங்காவே அவை எத்தனை எத்தனையோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். தாயை போல் தாய்க்கு இணையா ஒரு தெய்வம் இருக்கா? வேற யாருமே கிடையாது. அதனாலதான் தாயை அவ்வளவு தெய்வமானவர்கள் அவர்கள், அவ்வளவு மகத்துவமானவர்கள் அப்படின்னு சொல்றார்.
இதுல எப்படின்னா பாரத பாஞ்சாலியை வந்துட்டு ஒரு பாரத மாதாவாகவும், தர்மனை வந்துட்டு ஒரு இந்திய அரசராகவும், துரியோதனனை வந்துட்டு ஆங்கில அரசாகவும், பீமனை வந்துட்டு ஆங்கில அரசை எதிர்த்து போராடும் ஒரு ஒரு கதாபாத்திரமாக ஒரு சித்தரிச்சிருப்பார். இது இந்த தான் இந்த இந்த மாதிரியான ஒரு மகத்துவம். இப்பயே நான் வந்து பேசும் பொழுது எல்லாருக்கும் தோணும், என்ன பெண்கள் பெண்கள் பேசுறாங்க, என்ன இருக்கு அப்படின்னு இங்க இருக்க ஆண்களுக்கு சமயம் தோணும். ஒரு சில இடத்துல ரொம்ப உயர்வா சொல்றாங்களேன்னு தோணும். ஆனா அன்னைக்கு நம்ம பாரதியாரும் ஒரு ஆண் தான். ஒரு அப்பா வந்து மகளுக்கு போராடுவது போல, ஒரு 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 அண்ணன் வந்து தங்கைக்கு போராடுவது போல, ஒரு தம்பி அக்காக்கு போராடுவது போல, தன் பெண்ணோட குரலா பெண்ணோட விவரம் எல்லாத்தையும் எடுத்து அவர் பேசியிருக்காரு. இதுதான் வந்து பாரதி கண்ட புதுமை பெண். இவ்வளோத்தையும் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு. இப்போ சென்னை மாநகர தந்தை மேயர் அப்படின்னு இருந்தது, ஆனா இன்னைக்கு சென்னை மாநகர தாய் பிரியான்னு வந்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் மாற்றங்கள் வருவதற்கு முக்கியமாக காரணம் இருந்தவர் பாரதி கண்ட புதுமை பெண் பேசிய நம் மகாகவி பாரதியார். அதனாலதான் அவர் மறைந்தாலும் அவருடைய வரிகள் மறக்காம, அவருடைய புகழ் மறக்காம இன்னைக்கும் இத்தனை ஆண்டுகள் கழிச்சு அவரோட நினைவரங்கத்தை நம்ம இந்த அரங்கத்துல கொண்டாடிட்டு இருக்கோம். நிறைவாக நான் இப்படி முடிக்கிறேன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினிலே பெண்கள் நடந்து வந்தும் ஆணுக்கு பெண் இங்கு இழப்பில்லையே, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்று கூறி பாரதிக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி வருகிறேன், விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.